மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்மணி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, தர்மயுத்தம் சேனல் மூலயமாக இன்று சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். வருஷம் முன்னூற்றி அறுபத்தைந்து நாளும் இலவச மாந்திரிகம் என்ற அடிப்படையிலே இன்று நாம் பார்க்க இருக்க பதிவு பதினான்காம் நாள். இந்த பதிவிலே நீங்கள் பார்க்கக்கூடிய சூட்சும ரகசியம், அந்த வகையிலே அஷ்டகர்ம பிரயோகங்களிலே அஷ்டகர்மம் எட்டு, அந்த எட்டிலே முதலாவதாக கருதப்படுகிற வசியத்திற்கான எந்திரம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல வசியத்திற்கு உண்டான திசை கிழக்கு. மாலை என்பது ருத்ராட்ச மாலை, தகடு காரிய தகடு. அப்போது வசியத்திற்கான திசை கிழக்கு, மாலை ருத்ராட்ச மாலை, எந்திரம் காரியத்தகடு, மந்திரமாகப்பட்டது ஓம் நய மச வி. அப்போ நயமசவி என்ற பீஜத்தை எழுதி யாருடைய மகள் யாருடைய மகன் அன்னாருடைய பெயரை எழுதி வசிய வசிய சுவாகா என்று போட்டுக்கொள்ளவும். நான் கொடுத்திருக்கிறபடி ஓங்கார சக்கரத்தை இட்டு அதன் மையத்தில் ஐங்கோணமிட்டு அதிலே ஐந்து பீஜங்களிலும் ஐந்து பீஜங்களிலும் நம வசி என்று எழுதி நடுவிலே யாரை வசியம் செய்ய போகிறோமோ அவர்களுடைய பெயரை எழுதி கொள்ள வேண்டும். பஞ்சாட்சர எந்திரமாக உள்ளதை எழுத ஆறுக்கு ஆறு கோடுகள் கிழித்து நான்கு பக்கங்களிலும் சூலங்கள் வரைந்து நயமவசி நய மவசி அப்படின்றத திருப்பி மவ சினைய அப்படின்றத திருப்பி சினைய மவ அப்படின்றத திருப்பி யம வசி ய யம வஷின போட்டுட்டு கடைசியாக வசினம் வசி நயம என்பதை போட்டு நீங்கள் இந்த அஷ்டகர்ம பிரயோகத்தில் உள்ள முதலாம் கர்ம வசிய சித்துக்களை நீங்கள் விளையாடலாம். அஷ்டகர்மம் எட்டு கலைகளில் முதலாவது என்று வசியத்திற்கான ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கிறோம். இது வந்து ஆண் பெண் விஷயத்திற்கான ஒரு சூத்திரம். இதிலேயே நீங்கள் வந்து மக்கள் விஷயம், ஜன விஷயம், பொருளாதார விஷயம் அப்படின்னு நிறைய இருக்குது. ஒன்று ஒன்றுத்துக்கும் அதற்குண்டான கர்மத்தை அதில் எழுதி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மயான காளி மந்திராலய சார்பாக பால் முனீஸ்வரன் அறக்கட்டளையிலிருந்து கருமுறை மாந்திரிகம் என்ற புத்தகம் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த புத்தகத்தில் அதிரகசியமான விஷயங்கள் இருக்கின்றன. அதே போல் ஆறு புக்குகளை உடைய பாகங்களாக உடைய புக்கும் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். அதனால் அதை பெற்று நீங்கள் பயனடைய வேண்டும். வருகிற இரண்டாம் தேதி அமாவாசை நாளிலே திருச்சியில் நடக்கக்கூடிய மாந்திரிக பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடியவங்க முன்பதிவு தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறீர்கள். முன்பதிவு செய்யவும். நேரடியாக யாருக்கும் அனுமதி இல்லை. எந்த காரணத்தை கொண்டும் தனிப்பட்ட முறையிலே பார்க்க அனுமதி கிடையாது. அதுபோல் தனிப்பட்ட விஷயமாக மாந்திரிக பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, மனநல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, சண்டை, வம்பு, வழக்கு, தொழில், வியாபாரம், விஷயம், மோகனம், சம்மானம், இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறதுக்கு நீங்கள் என்னுடைய இந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசியில் நீங்கள் தொடர்பு கொண்டு நிவர்த்தி செய்து கொள்ளலாம். ஆலயங்கள் பாழ்பட்டு போய் கொண்டிருக்கிற ஆலயங்களை புதுப்பித்து குறி சொல்வதற்கான சூத்திரத்தை தெரிந்து குறிமேடை அமைத்து அந்தந்த உபாசனை தெய்வங்கள், குல தெய்வங்களை வைத்து குறி சொல்வதற்காக தாந்திரிக பரிகாரங்கள் செய்வதற்காக முன்னெடுத்து செய்து தரப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சுற்று வட்டார மக்கள் உங்களிடம் வந்து பயன்பெறும் வகையிலே உங்களுடைய ஆலயத்தை என்னுடைய சேனலிலே பதிவிடுவேன். இப்பேற்பட்ட ஒரு பால் முனீஸ்வரன் அறக்கட்டளை மூலமாக நிறைய நன்மைகளை வாரி வழங்க இருக்கிறேன். பயிற்சியில் கலந்து கொள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும், குறிமேடை அமைப்பவர்கள் தொடர்ந்து கொள்ளவும், நோய் நொடிகள் மற்றும் சங்கடங்களில் பலவிதமான சிக்கல்களில் மன வருத்தத்தோடு இருப்பவர்கள் தொடர்பு கொள்ளவும். இந்த புக்கை வாங்கணும்னு நினைக்கிறவங்க மூன்று விதமான புக்குகள் இருக்குது. ஒரு புக்கு வந்து கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு பக்கமுடைய புக்கு, அடுத்தது வந்து ஒரு முந்நூறு பக்கங்களுடைய புக்கு, அடுத்தது ஆறு பாகங்களாக ஆறு ஆயிரம் உள்ள புக்கு இப்படிலாம் இருக்குது. அதில் எந்திரங்கள், மந்திரங்கள், தந்திரங்கள், சூட்சும ரகசியங்கள், பரிகாரங்கள், வாசு கோளாறுகள், இப்படி ஏகப்பட்ட கர்ம பலன்கள் அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வாங்கி பயன்பெற அழைக்கிறேன். என்னுடைய மாணவர்கள், சிஷ்யர்கள், குருமார்கள், தாந்திரிகள், குறி சொல்பவர்கள் என அனைவரும் நீங்கள் எம்மை தொடர்பு கொண்டு பயன்பெற வேண்டுமாய் அழைக்கிறேன். வாழ்க வளமுடன். இந்த தர்மயுத்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடு தொடர்ந்து பயணிக்கவும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.